நான் ஏற்கனவே சொன்னேன் அது இயற்கையான கூட்டணி இல்ல ஒத்துக்கொள்ளாத கூட்டணி ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது எந்த நேரம் விக்ஸல் வரும் எந்த நேரம் தொண்டர்கள் புரட்சி செய்வாங்க சொல்ல முடியாது ஆனால் இது விருப்பமான கூட்டணியா இருந்தால் அன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எழுந்து பேசியிருக்கணும் அவர்தான பிரதான தலைவர் ஏன் பேசல அவர் ஏன் பேச அனுமதிக்கல இல்லை அவர் ஏன் பேச மறுத்துட்டார் ரெண்டு விஷயம் இருக்கு அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்ல பேச அனுமதிக்கலையா அவர் எழுதி சொல்லணும்ல இது உண்மையான கூட்டணி நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்ட்டு அப்ப ஏதோ கட்டாயத்தின் பேரில் மிரட்டி உரட்டி சேர்த்து இருக்கிறார்கள் என்னுடைய பார்வை அது மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க அதை அங்கங்க அதிமுக ஒரு சில தலைவர்கள்லாம் எதிர்க்கிறாங்க நாங்க இதை கவலையோடு பார்க்கிறோம் வருத்தத்தோடு பார்க்கிறோம் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எல்லாம் பேச்சுக்களும் தொலைக்காட்சியில விவாதங்களும் வந்துட்டு இருக்கு என்னை பொறுத்தவரை பாஜக என்பது சிஐஜி அறிக்கைப்படி கண்ட்ரோலர் ஆப் ஆடிட்டர் ஜெனரல் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு அவங்களே சொல்றாங்க ஊழல் நிறைய நடந்திருக்கு உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் போடப்பட்ட சாலைகளை சொல்றாங்க துவாரகா ரோடு இரநூத்தி ஐம்பது கோடியில் ஒரு கிலோமீட்டர் ரோடு போட முடியுமா இதெல்லாம் நைனார் நாகேந்திரன் அண்ணன் வந்து சொல்ல சொல்லுங்க